நான்காவதாக நடந்து முடிந்த தேர்தல் இப்போ ஹரியானாவில் வாக்கு எண்ணிக்கை ஆல்மோஸ்ட் ரிசல்ட் வந்துவிட்டது. பாஜக தொடர்ந்து சாதனை வெற்றியாக மூணாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. நீங்கள் உங்களுடைய பார்வை இதை பற்றி எப்படி?
அதாவது இதில் வந்து ரெண்டு எலெக்ஷனை பற்றி பார்க்கணும். ஒன்று வந்து காஷ்மீரில் நடந்த எலெக்ஷன், இன்னொன்று ஹரியானா நடந்த எலெக்ஷன்.
ஹரியானா
காஷ்மீரில் வந்து என்னன்னா, முதல் விஷயம், இந்த தேர்தல் நடந்ததே பெரிய வெற்றி நான் பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னால் பல முறை தேர்தல் நடந்திருக்கு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டிங் பர்சன்டேஜ் 8%, 10%, 7% அவ்வளோதான் இருக்கும். அப்போ என்னன்னா, அந்த பயங்கரவாதிகள் மட்டும்தான் போய் ஓட்டு போடுவான், அல்லது பயங்கரவாதிகள் அவனுக்கு ஓட்டு போடக்கூடிய மட்டும்தான் போய் ஓட்டு போட முடியும், மற்ற யாரும் போடவே முடியாது, போலிங் பூத்துக்கே போக முடியாது.
சுத்தமாக பெண்களை போலிங் பூத்தில் பார்க்க முடியாது.
இதே இது வரைக்கும் இருந்த நிலைமை.
இல்லை நிலைமை.
இந்த எலெக்ஷன் சமயத்தில் ஒருத்தர் சொன்னார், ஒரு 45-50 வயசு இருக்கும். அவர் சொல்றாரு, இப்பதான் முதல் முறையா நான் போய் நான் நினைச்ச ஒரு ஓட்டை போட்டுட்டு வந்தேன். 50 வயசு அவருக்கு. அந்த டிவியில பேட்டி, ஏதோ ஒரு டிவியில பேட்டியில பார்த்தேன். என்னங்க அப்படி சொல்றீங்க? ஆமாம்மா, போன தடவை எலெக்ஷனுக்கு என்ன கூட்டு போனாங்க, என் கையில விரல் மை வச்சுட்டு வெளியில உட்காருன்னு சொன்னாங்க. என்னுடைய ஓட்டை இன்னொருத்தர் போட்டார், யாருக்கு போட்டார் எனக்கு தெரியாது. இதை காஷ்மீர்ல நிலைமை.
நிலைமை.
இத்தனை சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக சரியான முறையில், நியாயமான முறையில் முதல் ஒரு தேர்தல் நடத்தி காட்ட முடிந்திருக்கிறது. இதுவே முதல் வெற்றி.
முதல் வெற்றி.
ரெண்டாவது பாருங்க, அங்க ஜம்மு பகுதியில் கிட்டத்தட்ட பெரிய கணிசமான வெற்றி பிஜேபிக்கு கிடைத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பாராமுல்லான்னு ஒரு தொகுதி கிட்டத்தட்ட முஸ்லீம் மெஜாரிட்டி 90-80% பக்கம் முஸ்லீம்ஸ் இருக்கக்கூடிய பகுதி. அதில் வந்து 1200 ஓட்டுக்கு வித்தியாசத்தில் பிஜேபி தோல்வி அடைஞ்சிருக்கு. அப்போ அந்த அளவுக்கு முஸ்லீம் மக்கள் மத்தியில் கூட வந்து செல்வாக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம பார்க்க முடிகிறது. அங்கே உள்ள கட்சிகள் பெற்ற ஓட் ஷேர் அப்படி பார்க்கும்போது இண்டிவிஜுவலாக ஹையஸ்ட் ஓட் ஷேர் வாங்கின கட்சி வந்து பிஜேபி தான். ஜேகேஎன்சி கூட வந்து அதுக்கப்புறம் தான் வருது.
ஆனால் நீங்கள் இன்றைய செய்தியில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஜம்மு காஷ்மீர் ஆட்சியை கைப்பற்றுகிறதுன்றது செய்திகள் தான்.
அது கூட்டணினால இல்லை செய்தி அது கரெக்டு. ஆனாலும் காங்கிரஸுக்கு 12% ஓட்டு கிட்டத்தட்ட கிடைச்சிருக்கு. அந்த ஜேகேஎன்சிக்கு பார்த்தீங்கன்னா 23.3% வந்திருக்கு. 25.79% பிஜேபிக்கு மட்டுமே கிடைச்சிருக்கு. இண்டிவிஜுவலாக வந்து பிஜேபி தனிப்பெரும் ஓட் ஷேர் வாங்கியிருந்தாலும் கூட கூட்டணி பலத்தினால அந்த காங்கிரசினுடைய கூட்டணி அது வந்து ரெண்டு பேர்.
தேசிய மாநாட்டு கட்சியோட கூட்டணி பலத்தால் இன்றைக்கு
இப்போ திமுக தமிழ்நாட்டில் என்ன தனிப்பட்ட முறையில் என்ன பெரிய செல்வாக்கு இல்லையே, கூட்டணி பலத்தில் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல கூட்டணி பலத்தில் அவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கிறது. ஆகவே ஜம்மு காஷ்மீர் பொறுத்த வரைக்கும் ஒரு கணிசமான வெற்றியை வந்து பாஜக பெற்று இருக்கிறது. அது ஒரு பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த தேர்தல் ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும், நேத்திக்கு வரைக்கும் இவங்க இந்த எக்ஸிட் போல்னு ஒரு கருத்து கணிப்பு போட்டு இவங்க சொரிஞ்சிட்டு இவங்க சுகம் காண்டாங்க பாருங்க.
கருத்து கணிப்பு
அப்பா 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 தாங்கிக்க முடியல. இந்த கருத்து கணிப்புலாம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பொய் என்பதை வந்து மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி ரிசல்ட் நமக்கு காமிக்குது.
இவங்க முதல்ல கருத்து கணிப்பு சொல்லும்போது என்ன பண்ணா, இவங்க ஒரு அந்த சாம்பிள் சைஸ் எடுக்கணும். அந்த சாம்பிள் சைஸ் கரெக்டாக எடுக்கிறாங்களா தெரியாது. ரெண்டாவது, இவங்க நினைக்கிறத வந்து மேனிப்புலேட் பண்றாங்க, அவ்வளவுதான். அப்ப எல்லா கருத்து கணிப்பும் ஒரே போல வரணும் இல்லை, ஏன் மாறி மாறி வருது? கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வரணும்.
இன்றைய காலை வரை காங்கிரசுடைய ஆட்சி நிச்சயம் அப்படின்ட்டு தான்
ட்ரெண்ட் அப்படிதான் இருந்தது ஆரம்பத்தில், அப்படிதான் இருந்தது, அப்படியே ரிவர்ஸ் மாறியது.
அப்படியே
அதில் பாருங்க ஒரு கேலி கூத்து. இந்தியா மீடியாக்களுடைய நிலை என்னங்கிற நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக காலையில் வந்த உடனே ராகுல் காந்தி படத்தை போட்டு காங்கிரஸ் லீட்ஸ் சொல்லி இந்தியா டுடே அந்த இதில் செய்தி சேனலில் பார்த்துட்டு இருக்கேன். மத்தியானத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா வந்து காங்கிரஸ் is trailing, பின்னால் போயாச்சு. அப்போ அந்த ராகுல் காந்தி படம் இருக்கிற இடத்த எடுத்துட்டு கார்கே படத்தை போடுறாங்க.
போடுறாங்க.
எப்படி ஒரு மீடியாக்களோட தில்முள்ளு பாருங்க. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, நீங்க சொன்ன போல மூன்றாவது முறையாக ஒரு கட்சி வந்து தொடர்ந்து ஆட்சி அமைக்கிறது என்று சொன்னால் அந்த அளவுக்கு குட் பெர்ஃபார்மன்ஸ், அதை நம்ம பார்க்கணும். அதே போல எந்த அளவுக்கு வந்து காங்கிரஸுடைய ஃபார்முலா அந்த எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் வெள்ளக்காரனுடைய ஃபார்முலா தான் அப்படியே Congress is equal to British. என்ன divide and rule,
Divided rule.
divide and ruin என்று கூட சொல்லலாம், ரூல் கூட சொல்ல முடியாது, பிரித்து அழிப்பது. அதாவது முஸ்லீம் கிறிஸ்துவங்களுடைய ஓட்டு மைனாரிட்டி ஓட்டு கிடைச்சிரும், ஹிந்துக்கள் ஓட்டை வந்து ஜாதி வாரியா எப்படிலாம் பிரிக்க முடியும் அப்படியே பிரிக்கணும். தொடர்ந்து இதே ஃபார்முலா தான் காங்கிரஸ் தொடர்ந்து இது இத்தனை பண்ணிட்டு இருந்தது. இந்த ஃபார்முலா இந்த முறை தோற்று போயிருக்கிறது. இத்தனை அவங்க முயற்சி பண்ணி கூட எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்து மீண்டும் பிஜேபிக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இதில் இன்னொரு முக்கியமான ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்கறது என்னன்னா, இப்போ அந்த ஹரியானா என்பது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலி ரொம்ப முக்கியமான ஒரு பார்டர் ஸ்டேட் டு டெல்லி. இப்போ ஆமாம், அதாவது இந்த விவசாய போராட்டம் எப்படி நடந்ததுன்னா, நீங்க பாருங்க, பஞ்சாப் அவங்களுக்கு பெரிய ஒரு ஹப்பு.
டெல்லிக்கு அருகாமையில் உள்ள ஒரு மாநிலம்
பஞ்சாப், ஹரியானா, டெல்லி பிடிச்சாச்சுன்னா டெல்லி தலைநகரத்தை அப்படியே டீஸ்டெபிலைஸ் பண்ண முடியும்.
ஹரியானா.
எப்படி வந்து ஒரு மாணவர் புரட்சி மூலமாக டாக்காவை கைப்பற்றி ஒரு நாட்டையே வந்து பிடிச்சாங்களோ, அதே போல இந்த ஹரியானா ஒரு காலம் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய கைக்கு போயிருந்தால் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய ஒரு குழப்பத்தை டெல்லியில ஏற்படுத்தி இருப்பார்கள்.
அதற்குண்டான வாய்ப்பு
வாய்ப்பு இருந்தது, அது வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் வந்து இந்த ஏன்னா ஹரியானா ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன். பஞ்சாப்லேருந்து அங்கே காஷ்மீர் எல்லாமே வந்து எதிர்கட்சிகள் ஆட்சி, நடுவில் வந்து ஒரு பிஜேபி ஆட்சி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக வந்திருக்கிறது. ஆகவே டெல்லி வந்து காப்பாற்றப்பட்டு இருக்கிறது.
இருக்கிறது.
அது ஒரு பாயிண்ட்டு. செகண்டு, ஹிந்தி பெல்ட்டில் பாஜகவுடைய செல்வாக்கு வந்து இன்னும் வந்து யாரும் தடுக்க முடியல. மோடிக்கான அந்த வேவ் இன்னும் இருக்கிறது என்றெல்லாம் எல்லாமே இப்போ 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 பேசுகிறாங்க.
இல்லை, கடந்த 10 வருடமாக ஒரு ஊழலற்ற ஆட்சி, அதை நிரூபிப்பதற்கான வாய்ப்பு அப்படின்னு தான் இப்போ இன்றைய மதியத்து மேலே இருக்கிற தொலைக்காட்சிகளில் பல பேர் சொல்ல கேட்டேன்.
நேற்று வரைக்கும் பேசலை.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஊழலற்ற ஆட்சின்றது
இல்லை, நிச்சயமா ஊழலற்ற ஆட்சி தான். மக்கள் வந்து அதற்கான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இல்லாட்டி மூணாவது முறை வர முடியாது. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி என்பது ஒரு பெரிய ஃபேக்டர். தொடர்ந்து ரெண்டாவது முறை ஒரு கட்சி வந்தாலே ஒரு பெரிய சாதனை ஜனநாயக நாட்டில். தேர்ட் டைம் வந்து அதே போல பெரிய அளவில் வெற்றி வந்திருக்குன்னா நிச்சயமாக நல்ல பெர்ஃபார்மன்ஸ், ஊழலற்ற ஆட்சி, மக்கள் அதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனையும் மீறி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது நம்ம பார்க்கணும். இன்னொன்று நான் பர்சனலாக பார்க்கறது என்னன்னா, சென்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து ராகுல் காந்தி முன்னிறுத்தப்படவில்லை. அது இந்தி கூட்டணி அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணாங்க. ஒரு கணிசமான வெற்றி காங்கிரஸ் கிடைச்சது.
சம வெற்றி. பாரதிய ஜனதாவுக்கும் 5 MP, காங்கிரஸுக்கும் 5 MP அங்கே ஹரியானாவில் கடந்த பாராளுமன்ற தேர்தல்.
ஆமாம், ஹரியானா பொதுவாக ஆல் இண்டியா லெவலில் சொல்றேன். பாராளுமன்ற தேர்தலிலேயே கூட ராகுல் காந்தி முன்னிறுத்தி எதுவுமே பண்ணல, பெரிய அளவில் பண்ணல.
பாராளுமன்ற தேர்தல்
இந்தி கூட்டணி இந்தி கூட்டணி அப்படி சொல்லி தான் பண்ணாங்க. அப்போ இந்த இந்தி கூட்டணி காங்கிரஸுக்கு ஓரளவு கணிசமான வெற்றி கிடைச்சது. ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியை முன்னிறுத்துறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ராகுல் காந்தி முன்னே நிற்கிறார்.
ஃபுல்.
இவர் தன்னுடைய டிவிசிவ் பேச்சு இதெல்லாம் கொடுக்குறார். வழக்கம் போல வந்து பிரிவினைவாத பேச்சு. ராகுல் காந்தி முன்னிறுத்தினால் தோல்வி கிடைக்கும் என்பதை இந்த தேர்தல் மூலம் காங்கிரஸ் புரிஞ்சுக்கணும். ஏன்னா மக்கள் இவருடைய பிரிவினைவாத கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, தெளிவா இருக்காங்க மக்கள். ஆகவே காங்கிரஸ் மீண்டும் இந்த அவங்க காங்கிரஸ் கட்சிக்கு வேணா வந்து இது ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் உண்மை அதுதான். இந்த ராகுல் காந்தியை திரும்ப திரும்ப முன்னிறுத்தினால் அதனால் இழப்பு காங்கிரஸ் கட்சிக்கு தான் ஏற்படும் என்பதையும் இந்த தேர்தல் புரிய வைத்திருக்கின்றது என்று நான் பார்க்கிறேன். எப்படி இருந்தாலும் இதனுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து நிச்சயமா மகாராஷ்டிரா தேர்தல் இருக்கும். அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு அதிர்வலைகள், நேஷனலுடைய சைக்கே அதே கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, நல்ல ஒரு மாற்றம்.
நீங்கள் குறிப்பிட்ட டெல்லியிலும் அடுத்த தேர்தல் வர இருக்கிறது.
ஆமாம், இது இதனுடைய மாற்றம், இதனுடைய அதிர்வலைகள் நிச்சயமாக நாடு முழுக்க எல்லா தேர்தல்களையும் எதிரொலிக்கும். அதனால நட்டா அவர்களுக்கு நம்முடைய அவருடைய தலைமைக்கு ஒரு நல்ல கிடைத்த நல்ல பரிசாக இதை பார்க்கிறோம்.